எப்படி பெயிண்ட் ப்ரஷ் ஓப்பன் பண்ணுறதுன்றது அன்றைக்கி பார்த்தோம். எப்படி சொல்லு பார்க்கலாம், நீ சொல்லு பார்க்கலாம், எப்படி ஓப்பன் பண்ணுவ நீ பெயிண்ட்டு? இந்த சர்ச் விண்டோ, ஓகேவா?
சர்ச் விண்டோங்க போவோம்.
அதில் போயிட்டு எம்எஸ்ஸு எம்எஸ்ன்னு அடிச்சோம்னாவே தெரிஞ்சிடும்.
பெயிண்ட்டுன்னு இருக்கும். அது
எம்எஸ் பெயிண்ட்டு என்னென்ன இருக்குது, எம்எஸ் மூலிமா என்னென்ன வருதோ பெயிண்ட்டுன்னு இருக்குது.
இதில் போடாமே அங்கே பெயிண்ட்டுன்னு இருக்கு.
அது நம்ம ஒரு ஒரு வாட்டி ஓப்பன் பண்ணனால பெயிண்ட்டுன்னு வந்துடும்.
அது அப்படியே
அது அப்படியே இருக்கும். இதை கிளிக் பண்ணோடனே பெயிண்ட் ஓப்பன் ஆகிடும். ஓகேவா? இதில் என்னென்னா ஒரே ஒரு விஷயம், என்னென்ன இருக்குன்றது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டைட்டில் பார், எதுக்கு பேர்? இதுக்கு பேர் வந்து டைட்டில் பார் அப்படின்னு சொல்லுவாங்க.
டைட்டில் பார்
ஓகேவா? அடுத்தது இந்த இடத்துல ஒரு சிலது இருக்குது. என்னென்னாக்கா பெயிண்ட்டுடைய ஐகான், பெயிண்ட் ப்ரஷ்ஷுடைய ஐகான்ஸ்.
ஐகான்.
ஓகேவா? அதை நம்ம எப்படின்னா இங்கே நான் சொன்னல இதுக்கு சாஃப்ட்வேருடைய ஐகான் அப்படின்னு, அந்த மாதிரி இந்த பெயிண்ட் ப்ரஷ்ஷுடைய ஐகான்.
ம்
நெக்ஸ்ட்டு ஃபைல் மெ ஃபைலுன்றது ஃபைல் மெனு, இதுக்கு கீழே வருது இல்லையா, ஃபைலு, ஹோமு, வியூவு அப்படின்றதெல்லாம் என்னது?
ம்
மெனு அப்படின்னு சொல்லுவாங்க.
வேணும்.
ஓகேவா? அடுத்தது இங்கே வரேன், இந்த இடத்துக்கு வரேன். அப்படியே டைட்டில் பாரில் இந்த லாஸ்ட் ஆக்சுவலாக வலது பக்கமாக வரேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மினிமைஸ் பட்டன். ஆக்சுவலாக மினிமைஸ் பட்டன்னாக்கா மினிமைஸ் பண்ணிக்கலாம், டாஸ்க் பாரில் இருக்கும். ஓகேவா? திரும்பவும் இங்கே போய் கிளிக் பண்ணினா பெருசு பண்ணிக்கலாம். அடுத்து வந்து மினிமைஸ் பட்டன் பக்கத்துலேயே என்னது ரீஸ்டோர் டவுன் அப்படின்னு இருக்குது. இது என்ன ரீஸ்டோர் டவுன்னா மீ சின்னதாக்கிக்கலாம் ஸ்க்ரீனுக்கு, இந்த ஸ்க்ரீனுக்கு சென்ட்ரலைஸ்டு சின்னதாக்கிக்கலாம். திரும்பவும் அதை போய் கிளிக் பண்ணினா மேக்ஸிமைஸ் ஆகிடும், பெருசாகிடும், ஸ்க்ரீன் ஃபிட்டுக்கு வந்துடும், பெருசாகிடும், மேக்ஸிமைஸ். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பட்டன். க்ளோஸ் பட்டன்னா பெயிண்ட் ப்ரஷ்ஷை க்ளோஸ் பண்ணிடலாம். புரியுதா? இது எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கணும். இது சாதாரணமாக நம்ம வந்து இதுக்குறது.
அதான்
இப்போ இந்த இடத்துல இருக்கு இல்லையா, இது என்ன சொல்லலாம்? Recent file. நம்ம என்னென்ன ஃபைல்லாம் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி டெய்லி என்னென்ன ஒர்க் பண்ணுறோமோ என்னென்ன ஒர்க் பண்ணுறோமோ அது எல்லாமே இங்கே வந்துடும்.
அதெல்லாம் இங்கே
நீ போய் சர்ச் பண்ணலாம், சர்ச்லேயே வந்துடும் பெயிண்ட். அப்போ அந்த மாதிரி தான் இது வருது. அப்போது சர்ச் பெயிண்ட் ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகேவா? அடுத்தது என்னென்ன இருக்குன்றதை பார்த்துருவோம். ஃபைலில் new, open, save, save as.
S
New, open, save அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம் எப்படின்றது.
C
ஓகேவா? நியூ, ஓப்பன், சேவு, சேவ் ஆஸை பற்றி பின்னாடி பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பிரிண்ட்டு. நம்மளாண்ட பிரிண்ட்ரு இருந்தால் பிரிண்ட் அவுட் எடுத்து பார்க்கலாம். ஓகேவா? அடுத்தது இது எக்ஸட்ரா. ஓகேவா? இப்போது நியூ அப்படின்னாக்கா என்ன அப்படின்றத நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி ஹோம், ஆமாம், நியூ நியூவாக நியூ பேஜ் ஓப்பன் பண்ணுறது, புது டாக்குமெண்ட்டு, ஆக்சுவலாக நியூ பேஜஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கு அப்படின்றது.
புது பேப்பர் வந்துடும்.
அதுக்கப்புறம் அது எப்படின்றத சொல்ல போகிறேன். இப்போது ஹோம் அப்படின்னு எடுத்துட்டாக்கா ஹோமில் ஐகான் பேஸ் பண்ணி நிறைய கொடுத்துருக்காங்க.
ஓகேவா? அடுத்து வியூ, வியூ பேஸ் பண்ணினா ஜூம் பண்ணுறது, ஜூம் இன்னு பண்ணுறது, ஜூம் அவுட் பண்ணுறது, அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகே, அது எப்படின்றது சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஹோம் எடுத்துக்கிறேன். ஹோமில் இந்த டூலை நான் பின்னாடி எடுக்கிறேன், ஒன்றும் இல்லை. இதை கிளிப்போர்டு, இமேஜு, டூல்ஸு, இதில் தெரிஞ்சக்கூடியது மெயினு டூல்ஸு. பெயிண்ட் ப்ரஷில் தெரிஞ்சிக்கக்கூடியது. பேசிக் கிளாஸில் பெயிண்ட் வந்து ஒரு மவுஸ் ப்ராக்டிஸ்க்காக கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ட்ராயிங் பண்ணுறதுக்கு தெரிஞ்சுக்கிறோம் பேசிக்காக. ஓகேவா? இதில் இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து பென்சில். பென்சில் என்ன சொல்லுது? அங்கே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குது பாரு அழகாக.
டிராயிங் வரைய
ஆ என்ன சொல்லுது? பென்சில் வந்து என்னது? Draw a draw a free form line with the select line with.
with the select line with
இதை அது அந்த பென்சில் டூல் என்ன பண்ணுது? ஃப்ரீயாக ஒரு லைனை வரைகிறதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்றத சொல்லுது.
line.
அப்போது நான் என்ன பண்ண போகிறேன்? பென்சில் எடுக்கிறேன். இதை கிளிக் பண்ணோடனே நான் வந்து ஒரு லைனை வரையலாம், ஒரு லைனை ட்ரா பண்ணிக்கலாம். புரியுதா? இது ஒரு லைனை ட்ரா பண்ணிக்கலாம். என்ன இது உனக்கு என்னவா தோணுது?
சிங்கம்.
சிங்கம் இல்லை, எது வேணாலும் டிசைட் பண்ணிக்கோ. ஓகேவா? இது எப்படியோ டிசைட் பண்ணிக்கோ. கத்திக்கணும். இது லைன், லைன் டிராயிங். ஓகே, எப்படியோ என்ன வேணாலும் நினச்சிக்கலாம். ஓகே, ஓகேவா? லைன் டிராயிங் அப்படின்றது இது பென்சில் மூலிமா வரைகிறதுக்கு.
வரையுது
அடுத்தது கீழே எரைசர். இப்போ எனக்கு அழிக்கிறதுக்கு என்ன சொல்லுது அங்கே இன்ஸ்ட்ரக்ஷன்?
அழிக்கிறதுக்கு.
என்ன சொல்லுது? என்ன சொல்லுது அங்கே இன்ஸ்ட்ரக்ஷனு? எரேசருக்கு eraser part of a picture and replace with, என்னது replace with background கலருக்கு நம்ம ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுது அது.
Part of the picture and replace the background color
இப்போ பேக்ரவுண்டு என்ன கலர் இருக்குது?
black black white.
background என்ன கலர் இருக்குது? ஆ white கலருக்கு அது வந்து பிளாக்கில் கொடுக்குறோம். என்ன கலர் சூஸ் பண்ணுறோமோ அதில் நம்ம வந்து பண்ணிக்கலாம். அப்போ எரேசர், அப்போ பேக்ரவுண்ட் என்ன கலர் இருக்குது? ஒயிட்டில் இருக்குது. இப்போ ஒயிட்டாக தான் கொடுக்கும் எரேஸ் பண்ணினா. தெரியுதா? ஓகேவா? இப்போது இந்த எரேசர் ரொம்ப சின்னதாக இருக்குது, அழிக்கிறதுக்கு ஒரு நேரம் எடுத்துக்குது இல்லையா?
ம்
அதுக்கு நம்ம பெருசு பண்ணால் ஷார்ட்கட்டு ப்ளஸ்ஸு, கண்ட்ரோல் கண்ட்ரோல் பிடிச்சிக்கிட்டு கண்ட்ரோல் ப்ளஸ்
எவ்வளோ பெருசாக ஆகிக்கலாம்.
எவ்வளோ பெருசுனாலும் ஆக்கிக்கலாம். அவ்வளோதான் வருது அது. ஓகேவா? இப்போ எரேசர் வச்சு அழிச்சிக்கலாம்.
நான் ஜூமில் போய் பேச இப்படி தான்.
ஓகேவா? இப்போ கண்ட்ரோலு, அடுத்தது கண்ட்ரோல் மைனஸ் கொடுத்தோன்னா அதை நம்ம சின்னதாகிடும். சின்னது எவ்வளோ சின்னதாகிடுச்சு பாரு, தெரியுதா? ஓகேவா?
ம்
புரியுதா இல்லையா? இது ஆமாம், இது வந்து நம்மளுக்கு என்னது
இவ்வளோ பெஸ்ட்டு வச்சுருந்தேன்.
எரேசர். என்ன எரேசர் எதுக்கு யூஸ் ஆகுது?
சார், அழிக்கிறதுக்கு.
அழிக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. பேக்ரவுண்டு என்ன கலர் இருக்கோ அதை பேஸ் பண்ணி மேட்ச் பண்ணி அழிக்குது.
பேக்ரவுண்ட் ரெட் கலர்ல இருக்கு.
ஓகேவா? அடுத்தது அடுத்தது சொல்ல வரேன். இப்போது இந்த இடத்துல பென்சில் எடுத்தோம் இல்லையா? பென்சில் ஒரு லைன் போடுற மெலிசாக தான் இருக்குது, அது கொஞ்சம் கனமாக வேணும். இங்கே வர சைஸ் கொஞ்சம் கனம் தெரியுதா? சைஸ் வரும், இன்னும் கொஞ்சம் கனம், சைஸ் இன்னும் கொஞ்சம் கனம்.
இதெல்லாம் எனக்கு தெரியும் அங்கிள் ஸ்கூல்.
ஓகேவா? அதுக்கு தான் நாங்கள் சொல்லித்தரோம். புரியுதா? அப்போ திரும்ப நீ சின்னதுக்கு போயிடலாம். ஓகேவா? ஓகேவா? இது ப்ரெஷ்ஷில் இருக்கக்கூடிய டைப்ஸ். ப்ரெஷ்ஷுடைய கலர் மாற்றணும். இதுதான் ஒன்று. டூன்றது பேக்ரவுண்ட் கலர், ஒன்றுன்றது நம்ம வரைகிற கலர். அப்போ நான் போய் ப்ரெஷ்ஷுடைய கலர் ரெட்டுன்னு மாற்றுறேன். இப்போ ரெட்டில் வரும். வரைகிறது வரையுடைய பென்சிலுடைய நீடில் கலர் பென்சில் சொல்கிறோம் இல்லையா, அதே தான் இந்த டேபிளில் போய் எந்த கலர் சூஸ் பண்ணுறியோ அந்த கலருக்கு அது வரையும். இது அந்த கலருக்கு வரையும். ஓகேவா? திரும்ப எரேசர் எடுத்து அழிக்கணும். வேண்டாம்னா எரேசர் எடுத்து அழிக்கணும். இப்படி அழிக்கிறது அழித்து அழித்து வரைஞ்சாதான் நீ மவுஸ் நல்லா ப்ராக்டிஸ் பண்ண முடியும். புரியுதா? ஓகேவா? நல்லா படமாக வரைஞ்சிட்டு சேவ் பண்ணி வச்சிடணும். ஓகேவா? புரியுதா இது? அப்போது இது எரேசரும் பென்சிலும். ஓகேவா? அடுத்தது இப்போ இது வந்து பெயிண்ட் பக்கெட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வரைகிறேன், ஒரு அப்படி சும்மா அப்படி வரைகிறேன்.
ஆ,
இங்கே கரெக்டாக எடுத்துகிட்டு போய் விட்டுடணும். அப்படி சும்மா அப்படி விட்டேன்னா இப்படி விட்டுட்டேன், முடிஞ்சிச்சுன்னு நினச்சிட்டேன் நீ. இப்போ நான் என்ன பண்ணுறேன், பெயிண்ட் பக்கெட் எடுக்கிறேன். பெயிண்ட் பக்கெட்டில் போய் ஒரு கலர் சூஸ் பண்ணிடுறேன், எல்லோ கலர், லைட் எல்லோ. இப்போ கிளிக் பண்ணேன்னா ஃபுல்லாகிடும்.
ஏன்னா அந்த இடத்துல கேப் இருக்கு.
கேப் இருக்குது. புரிஞ்சிச்சா அது? அப்போது அந்த கேப்பை நம்ம ஃபில் பண்ணணும்.
ம்,
எப்படி அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு எங்கே இருக்குதுங்க இரு, அதெல்லாம் சொல்கிறேன் நான்.
இதா எப்படி அங்கிள் இதை போக வைக்கிறது? ம்,
கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், ஜூம் எடுத்து அந்த கேப் எங்கே இருக்குன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிச்சுனாக்கா அங்கே போயிட்டு ஜூம் பண்ணிவிட்டு இந்த கேப்பை ஃபில் பண்ணோம்.
ஜூமு. நானும் இந்த மாதிரி நிறைய வாட்டி தப்பு பண்ணிருக்கேன்.
அப்போ என்ன பண்ணோம், இப்போ எல்லோ தானே செலக்ட் பண்ணியிருக்கோம், அப்போ எல்லோவாக வரும் அது. அப்போ நம்ம என்ன கலர், இந்த கலர் தானே சூஸ் பண்ணோம். இங்கே என்ன கலரோ அது. இப்போ அந்த இப்போ எல்லோ கலரில் இருக்குது. எனக்கு இந்த கலர் இங்கே இல்லை, இந்த கலர் இங்கே இல்லை. ஆனால் வந்து நம்ம கலர் மாற்றி மாற்றி பண்ணால இல்லை. அதுக்கு என்ன பண்ணோம், இங்கே ஐ ட்ராப் இருக்குது பாரு, இதை எடுத்து இதை எடுத்து இது மேலே வச்சு கிளிக் பண்ணிட்டுனா அந்த கலர் இங்கே வந்துடும்.
இதை உறிஞ்சிட்டா
இப்போ புரியுதா எதுக்குன்னு?
பொம்மையில வச்சு கூட பண்ணா கூட வந்துடும் மோட்ஸ்.
ஆ
இப்போ இங்கே ஒரு பொம்மை இப்போ வச்சுருக்கான்.
அது விடு, அது அப்புறம் இன்னும் நம்ம அதுக்கு போகல. ஓகேவா? அவன் போயிட்டான், இன்னுமே நம்ம அதுக்கு போகல. ஓகேவா? அதனால் இப்போ ஐட்ராப்பர் டூல் எதுக்கு யூஸ் ஆகுது? கலர் பிக் அது பேர். அது என்ன சொல்லுது?
கலரை உறிஞ்சி இல்லை அடிக்கிறது.
கலரை உறிஞ்சிட்டு இப்போ எந்த டூல் யூஸ் பண்ணுறோமோ அந்த டூல் வந்துடும். இதில் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போது பெயிண்ட் பக்கெட் எடுத்து உனக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் சூஸ் பண்ணினா அதுக்குள்ளார வந்துடும். ஓகேவா? ஜூமு இன்னு அவுட்டு
நான் அந்த அதை குறைச்சிருங்க அங்கிள். அவருக்கு
இங்கே குறைச்சிருவேன்.
நூறு தான் கரெக்டாக இருக்கும்.
ஷார்ட்கட் இருக்குது, ஜூம் டு ஓகேவா? இப்போ ஜூம் இன்னு. இப்போ புரியுதா? பர்டிகுலர் இடத்துல மட்டும் கலர் கொடுத்துக்கிறதுக்கு. அப்போது அந்த லைனை நீ வரைய சொல்லுவே, கிளியராக வரையணும். புரிஞ்சிச்சா? அடுத்தது இது புரிஞ்சிச்சா? இந்த ரெண்டுமே இது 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 புரிஞ்சிச்சா?
இது ஃபுல்லாக வந்துச்சுன்னா தான் எனக்கு அழிக்க தெரில. ம்
அடுத்தது வந்து ஜூம் டூல் புரிஞ்சிச்சா? பெருசு பண்ணிவிட்டு அது பண்ணுறதுக்கு. அடுத்தது டெக்ஸ்ட்டு. இது டெக்ஸ்ட்டுக்கு வந்து டெக்ஸ்ட் பண்ணுறதுக்கு டைப் பண்ணிக்கலாம்.
அது தெரியும். டெக்ஸ்ட் பண்ணுற சொல்லி கொடுத்தீங்க.
என்ன கலரில் இருக்கோ அந்த கலரில் தான் வரும். ஓகேவா? நீ கலர் சேஞ்ச் பண்ணிவிட்டு அந்த இடத்துல நீ டைப் பண்ணிக்கலாம்.
இப்போ நூறுன்னு போட்டால் என்டர் கொடுக்கணும் தானே அங்கிள்?
எஸ், ஆமாம்,
போட்டு எவ்வளோ பஸ் வேணுமோ. இப்போ நான் நூறுன்னு போட்டு
கோல்டு அது சைஸ் இது சொல்கிறேன். அடுத்தது அதுதான். இப்போ நூறு போட்டு என்ட்ரு கொடுக்குறதுலாம் இல்லை, அது சைஸு. இது செலக்ட் பண்ணிவிட்டு டெக்ஸ்ட்டு டைப் பண்ணிவிட்டு இதோட சைஸை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து நான் ஃபஸ்ட் ஆஃப் என்ன சொல்லணும், இது வந்து இந்த ஃபாண்ட்டு மாற்றணும் அப்படின்னா இதில் போயிட்டு கிளிக் பண்ணி போல்டாக வேணும் அப்படின்னு ஃபாண்ட்டை மாற்றிக்கலாம். தெரியுதா?
தேங்காய்கள் இன்னொன்று பாதி காணோம்.
எதான் எழுத்தாக வரும், பெருசாக வைக்கணும். ஏன்னா ஃபாண்ட்டு பெருசாகிட்டுனா போல்டா. அப்போ இந்த இடத்துல என்னென்ன இருக்குது? ஃபாண்ட்டுடைய நேம் என்னென்ன ஸ்டைல், ஃபாண்ட்டுடைய ஸ்டைல் இருக்குது. புரியுதா?
ஸ்டைலாக கூட எழுது, ஸ்டைலாக எழுது.
ஸ்டைலாக கூட நீ மாற்றிக்கலாம். தெரியுதா? அடுத்தது இது வந்து போல்டு, போல்டாக காட்டுறதுக்கு. இது வந்து இட்டாலிக்கு, இட்டாலிக்னா சாய்வாக காட்டுறதுக்கு. தெரியுதா? இது வந்து அண்டர்லைனு, கீழே அண்டர்லைன் காட்டும். தெரியுதா?
ஆ
அடுத்து வந்து இது வந்து ஸ்ட்ரைக்கு, மேலே கோடு போகிறதுக்கு, அடிச்சு அடித்தா மாதிரி காட்டுறதுக்கு. புரியுதா? அடுத்தது இது வந்து சைஸு. இப்போ டிஃபால்ட்டாக இருக்கிறது இதிலேருந்து எயிட்லேருந்து செவன்ட்டி டூ வரையும் தான் டிஃபால்ட்டு.
செவன்ட்டி டூ வருது.
புரியுதா? செவன்ட்டி டூ வரையும் தான் டிஃபால்ட்டு. அதுக்கும் மேலே போகணுன்னா நீ இந்த இடத்துல டைப் பண்ணிக்கணும். புரிஞ்சிச்சா? இதுதான் பெயிண்டில் இருக்கக்கூடிய வேலைகள். இப்போ இந்த டூலில் ஹோம் எந்த டூல் செலக்ட் பண்ணுறோ அதுக்கேற்ற மாதிரி அதுக்கான ப்ராப்பர்ட்டி வந்துடும்.
ம்
அடுத்த டூல்னு. இப்போ ஹோம் போயிட்டேன். அடுத்தது வெளியே வந்துடுறேன். கிளிக் பண்ணிட்டேன், வெளியே வந்துட்டேன். இப்போ அந்த டெக்ஸ்ட் இருக்காது, டெக்ஸ்ட் இருக்காது. ஏன்னா டெக்ஸ்ட்டு செலக்ட் பண்ணினா அந்த டெக்ஸ்டோடைய டீட்டெயில்ஸ் வரும். புரியுதா? இதுதான் பெயிண்ட் ப்ரஷ். ஓகேவா? இது வரையும் ப்ராக்டிஸ் பண்ணு. நீ நல்லா இந்த இப்போ நான் சொல்லி கொடுத்ததை நீ ப்ராக்டிஸ் பண்ணு. அடுத்தது வந்து ப்ரஷ்ஷு, இதெல்லாம் அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். புரியுதா? என்னென்னலாம் பண்ண போகிறோன்றதை பார்த்துக்கலாம். புரிஞ்சிச்சா? இது வரையும் விண்டோஸ்னா என்ன அதில் பார்த்துட்டோம். அதில் என்னென்ன மாற்றி சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்றத பார்த்துட்டோம். பெயிண்டில் இன்றைக்கி கொஞ்சம் டீப்பாக பார்த்துருக்கோம். என்னென்ன ஐக்கான் இருக்குது, என்னென்ன இருக்குன்னு பார்த்துருக்கோம். புரியுதா? இதை பற்றி நெக்ஸ்ட் கிளாஸில் இதை பற்றியும் இதை பற்றியும் நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம். ஓகேவா? டன்.
ம் இந்த இடத்துல கேப் வந்துச்சு, ஃபுல்லாக வந்துச்சுல அங்கிள், அதை அழிக்க என்ன பண்ணணும்?
ம் அதை அழிக்க வந்து ஷார்ட்கட்டு நான் கொடுத்தா அன்டூ அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ட்ரோல் இசட்டு அது கொடுத்துட்டுனா போயிடும், பழையசுக்கு வந்துடும்.
ம் ஜெட் டுவெண்ட்டி அழுத்தணுமா?
கண்ட்ரோலையும் இசட்டையும் சேர்த்து அழுத்தணும்.
ஃபஸ்ட்டு இதை அழுத்திட்டு அதுக்கப்புறம் அதை அழுத்தணும்.
ஆமாம், அதுக்கப்புறம் அதை அழுத்தணும். ஓகேவா? அதான் புரிஞ்சிச்சா? Okay, done.